நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் moola thirukona veedu அப்படின்னா என்ன, இந்த moola thirukona வீட்டை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது, இதனால என்ன பயன், இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. moola thirukona veedu அப்படின்னா ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு கிரகம் 2 மடங்கு ஆட்சி பலம் பெற்றதற்கு சமமாக மாறும். அப்படிப்பட்ட வீடு தான் moola thirukona veedu. அது எந்த வீடு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே ஒரு வீடு தான். சூரியனுக்கு சிம்மம், சந்திரனுக்கு கடகம். மிச்சம் இருக்கக்கூடிய 5 கிரகங்களுக்கும் இரண்டு இரண்டு வீடுகள் ஆட்சி வீடு. அப்படி இரண்டு இரண்டு வீடுகள் ஆட்சி வீடுனா எந்த வீடு அதற்கு moola thirukona veedu அப்படின்னு பார்த்துட்டு, ஒரு வீடு ஆட்சி வீடு, இன்னொரு வீடு ஆட்சி வீடு தான். ஆட்சி வீடாக இருந்தாலும் அது moola thirukona வீடாக இருக்கிற பட்சத்தில் ஆட்சி வீடு இன்னொரு வீடு இருக்குது இல்லையா, அதுல அந்த கிரகம் இருப்பதை விட இன்னொரு moola thirukona veedu பிளஸ் ஆட்சி வீட்டில் கிரகங்கள் இருந்தால் 2 மடங்கு ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம். இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, அப்படி moola thirukona வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய காரகத்துவம் சிறப்படையும். மிக மிக நன்றாக அந்த காரகத்துவம் வேலை செய்யும். சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை கண்டுபிடிக்கணும் இல்லையா சார்? ஒவ்வொரு ராசியிலையும் moola thirukona veedu அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஈஸியா தெரிஞ்சுக்கணும், இப்படிதானே? கண்டிப்பா ஒரு சின்ன விளக்கம் சொல்றேன். 12 ராசிகள்ல ஆண் ராசி பெண் ராசி அப்படின்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஸ்கிரீன்ல பாருங்க. மேஷம் ஆண், கீழே இருக்கக்கூடிய செவ்வாய் விட்டுருங்க, அதை பிறகு சொல்றேன். மேஷம் ஆண், ரிஷபம் பெண், மிதுனம் ஆண், கடகம் பெண், சிம்மம் ஆண், கன்னி பெண், துலாம் ஆண், விருச்சிகம் பெண், தனுசு ஆண், மகரம் பெண், கும்பம் ஆண், மீனம் பெண். இப்போ ராசிகளை பாருங்க. மேஷத்திலிருந்து ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் அப்படி வரிசையா இருக்கும். இதுதான் 12 ராசிகள்ல ஆண் ராசி எது பெண் ராசி எது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இப்ப நல்லா கவனிங்க, ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்றேன். ஏற்கனவே அதை கொடுத்துருக்கு, ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய ஆண் வீட்டிலேயே moola thirukona வீடாக இருக்கும். இது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இது ஒன்னாவது பாயிண்ட். விதிவிலக்கு புதனுக்கு மட்டும் பெண் வீடு moola thirukona veedu.
இது ரெண்டு வீடு இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கிரகத்துக்கு ரெண்டு ஆட்சி வீடு இருக்கிற கிரகத்துக்கு இது ஓகே. ஒரு வீடு மட்டும் இருக்கிற சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இந்த சூரியனுக்கு மாற்றம் வராது. ஏன்னா சூரியனுக்கு ஏற்கனவே ஆண் வீடு இருக்குது, அதனால ஆண் வீட்டிலேயே மூலத்திரிகோண வீடாக இருக்கும். சந்திரனுக்கு கடகம் பெண் ராசி வீடு தான். அப்ப அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா அதனுடைய உச்ச வீடான ரிஷபத்தை மூலத்திரிகோண வீடாக இருக்கும். அவ்வளவுதான், மூணே பாயிண்ட். சூரியனுக்கு சிம்மம் moola thirukona veedu, சந்திரனுக்கு அதனுடைய உச்ச வீடான ரிஷபம் moola thirukona veedu. மிச்சம் இருக்கக்கூடிய 5 கிரகத்துக்கும் அதனுடைய ஆண் வீடு எதுவோ அதுவே moola thirukona வீடாகும். அந்த வகையில் இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க, சிம்மத்துக்கு ஆண் ராசி அவரது சூரியனுடைய வீடு, அங்க moola thirukona veedu போட்டிருக்கோமா? அங்க moola thirukona வீடா போட்டிருக்கோமா சூரியனுக்கு? சந்திரனுக்கு ரிஷபம் moola thirukona veedu சொல்லியிருக்கோமா? இப்ப செவ்வாய்க்கு ரெண்டு வீடு இருக்குது, மேஷமும் விருச்சிகமும். மேஷம் ஆண் ராசி வீடு, விருச்சிகம் பெண் ராசி வீடு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஆண் ராசியில் moola thirukona வீடாக இருக்கும். அதனால மேஷத்துல செவ்வாயை போட்டிருக்கோம். அடுத்து புதன். புதனுக்கு ரெண்டு வீடு, மிதுனமும் கன்னியும். இப்ப மிதுனம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி. அப்ப ஆண் ராசி தானே சார் சொன்னீங்க அப்படின்னா கீழே பாருங்க, விதிவிலக்கு புதனுக்கு மட்டும் பெண் ராசி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆகையினால கன்னியில புதன் moola thirukona வீடாக இருக்கும். குருவுக்கு ரெண்டு வீடு, தனுசும் மீனமும். இப்ப தனுசு ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. ஆகையினால தனுசு moola thirukona veedu. அது மாதிரி சுக்கிரனுக்கு இரண்டு வீடுகள் ஆட்சி வீடுகள், ரிஷபமும் துலாமும். இப்ப துலாம் ஆண் ராசி வீடு, ரிஷபம் பெண் ராசி வீடு. ஆகையினால துலாம் moola thirukona வீடாகும். சனிக்கு மகரமும் கும்பமும் இரண்டு வீடுகள் ஆட்சி வீடுகள். இதுல கும்பம் ஆண் ராசி, மகரம் பெண் ராசி. ஆகையினால கும்பம் moola thirukona veedu சனிக்கு. ஈஸியா இருக்குதா? ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான், கவனிச்சு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இதனுடைய பலன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்படி உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறத விட மேஷத்தில் ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு. இப்ப செவ்வாயுடைய காரகத்துவம் சகோதரம், பூமி, இடம், மனை, இதற்கெல்லாம் காரகத்துவம். இதெல்லாம் சிறப்படையும் மேஷத்துல இருந்தா.
சரியா? அதே மாதிரி சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறத விட, ஆட்சி பெற்று இருக்கிறத விட துலாத்தில் ஆட்சி பெற்று இருப்பது நல்லது. ஏன்னா துலாம் moola thirukona veedu. இப்ப சுக்கிரன் என்பவர் களத்திரக்காரகர், ஆண்களுக்கு சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அப்ப சுக்கிரன் துலாத்தில் இருந்தால் நல்ல மனைவியையும் பெற்றுத்தரும், சுகபோகமான வாழ்க்கையை பெற்றுத்தரும், ஆடம்பரமான வாழ்க்கையை பெற்றுத்தரும். சரியா? பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இவங்களுக்கு லாபமாகத்தான் இருக்கும். இதுதான் மூலத்திரிகோண வீட்டில் கிரகங்கள் இருந்தால் அது பலம் பெறும் என்பதற்கு உரிய விஷயம். மூலத்திரிகோண வீட்டை நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களோடு சேர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.